வணக்கம். திருப்பூர் மாவட்டத்தில் அருந்ததியர் சமூகத்தின் இட ஒதுக்கீட்டுக்காக போராடி உயிர் நீத்த நீலவேந்தன் நினைவு நாளில் அவரது திருவுருவப் படத்திற்கு தமிழ் சிறுத்தைகள் கட்சியின் நிறுவனர் சு. அகத்தியன் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். உடன் தமிழ் சிறுத்தைகள் கட்சியின் மாநில மகளிரணி பொதுச் செயலாளர் அம்சவேணி கனகராஜ், இளஞ்சிறுத்தை ராம்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருப்பூர் மாவட்ட துணைச் செயலாளர் பாசத்தியன், தமிழ்நாடு தாழ்த்தப்பட்டோர் நல உரிமை இயக்கம் பொதுச் செயலாளர் VPM Panneerselvam, Salem Elangovan, தேசிய புலிகள் குணசேகரன் மற்றும் முற்போக்கு இயக்கங்களின் தலைவர்கள் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினார்கள்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
ஆதிக்க சாதிக்கு எச்சரிக்கை.
ஆதிக்க சாதிக்கு எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
மதவாதிகளுக்கு எச்சரிக்கை.
மதவாதிகளுக்கு எச்சரிக்கை.
விழுந்த பலிகளை கணக்கெடுப்போம்.
விழுந்த பலிகளை கணக்கெடுப்போம்.
விழுந்த பலிகளை கணக்கெடுப்போம்.
விழுந்த பலிகளை கணக்கெடுப்போம்.
விடுதலை போரில் கடன் அடைப்போம்.
விடுதலை போரில் கடன் அடைப்போம்.
விழுந்த பலிகளை கணக்கெடுப்போம்.
விழுந்த பலிகளை கணக்கெடுப்போம்.
விழுந்த பலிகளை கணக்கெடுப்போம்.
விழுந்த பலிகளை கணக்கெடுப்போம்.
விடுதலை போரில் கடன் அடைப்போம்.
விடுதலை போரில் கடன் அடைப்போம்.